பாஜக, R S S இந்த ரெண்டு அமைப்புகளுமே இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஆபத்தானது, எதிரானது அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். இப்ப எல்லாம் கிறிஸ்தவ சங்கிகள்னு சொல்லி ஒரு குரூப் உருவாயிருக்கு. அவங்க R S S பிஜேபியையும் ஆதரிக்கக்கூடிய நிலைப்பாடை வந்து இப்ப எடுக்கிறாங்க. இந்தியாவில் இந்த வருடம் மட்டுமே முன்னூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வந்து நடந்துட்டு இருக்கு. கிறிஸ்தவ சங்கிகள் இதையெல்லாம் உணர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிற எச்சரிக்கை மணியை இந்தியாவினுடைய மிக பிரபலமாக இருக்கக்கூடிய எழுத்தாளர் அருந்ததி ராய் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அருந்ததி ராய் அவர்கள் சொல்லி இருக்கிறதுல உண்மை இருக்கா, எதனுடைய பின்னணியில இவங்க இதை பேசுறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்ல, உலக அளவுல பிரசித்தி பெற்ற எழுத்தாளராக இருக்கக்கூடிய அருந்ததி ராய் அவங்க வந்து கொச்சின்ல சமீபத்தில் அவர்களுடைய புத்தக வெளியீடு நடந்தது. அந்த நிகழ்வுல தான் இப்படிப்பட்ட விஷயத்தை எச்சரிக்கையை வந்து கொடுத்திருக்கிறாங்க. வழக்கமாகவே இஸ்லாமியர்களுக்கு எதிராக இங்க மிகப்பெரிய தாக்குதல்கள் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து அயோத்தி பிரச்சனையிலேருந்து ஆரம்பிச்சு, குஜராத் கலவரத்திலேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அன்றாடம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய துவேஷமும் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்களும் கொலைகளும் வந்து நடந்துட்டு இருக்கு. உண்மையை சொல்ல போனா இஸ்லாமியர்கள் வந்து இங்க வாழ்றதே மிகப்பெரிய அச்சுறுத்தல்ல, குறிப்பாக வட மாநிலங்கள்ல அந்த நிலையில தான் வந்து அவர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த நேரத்துல தான் இப்படிப்பட்ட ஒரு ஷாக்கான விஷயத்தை அருந்ததி ராய் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ஆட்சியில இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்ல, மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்குமே வந்து மிகப்பெரிய ஆபத்தானது தான் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அப்படிங்கிறது தான் அவங்க உறுதியாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. நம்ம தி வயர் அப்படிங்கிற ஆங்கில பத்திரிகை அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தகவல், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக என்னென்ன தாக்குதல்கள் வந்து எந்த அளவில் நடந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு மேலே நம்ம பார்த்தா கூட அதுக்கு முன்னாலே நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினான்குல நூற்றி ஐம்பத்தி ஒரு தாக்குதல்கள், ரெண்டாயிரத்தி பதினைந்துல நூற்றி எழுபத்தி ஒன்பது தாக்குதல்கள், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருநூற்றி நாற்பது தாக்குதல்கள். அப்படியே நீங்க கடைசிக்கு வந்தீங்கன்னு சொன்னா அப்படியே ஒசந்து போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எண்ணூற்றி முப்பத்தி நான்கு தாக்குதல்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக மட்டும் வந்து நடந்திருக்கு. இப்ப இது எப்படின்னு சொன்னா, இது ஒரு கும்பல் தாக்குதல், தனி நபர் தாக்குதல் இல்லை. ஏதாவது ஒரு நபரை வந்து ஒரு கும்பல் வந்து சுற்றி வளைக்கும், அவர்களை வந்து தாக்குறது, நீ வந்து மதம் பரப்புற அப்படிங்கிறத சொல்லி வந்து மதம் பரப்புற அப்படிங்கிறத வந்து குற்றச்சாட்டாக சொல்லி அப்படிப்பட்ட தாக்குதல்கள் தான் வந்து மிக அதிகமாக வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய மணிப்பூர்ல உங்களுக்கு தெரியும், அங்க இருக்கக்கூடிய குக்கி இன மக்கள் பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள், மலைகளில் வாழக்கூடியவங்க. அவங்க வந்து சுதந்திர காலத்துக்கு முன்னாலே வந்து பிரிட்டிஷார்கள் வந்து மதம் மாற்றின நபர்கள் தான் அந்த குக்கி இன மக்கள். இப்போ அங்கே மெய்ட்டி இன மக்கள் முழுக்க முழுக்க இந்துக்கள். குக்கி இனத்திற்கும் மெய்ட்டி இனத்திற்கும் மிக பெரும் பிரச்சனையாக இருக்கிறது இந்த மத இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. இதுக்கு பாஜக மிகப்பெரிய தூண்டுகோலாக இருந்து கிறிஸ்தவ வெறுப்பை இவர்கள் மத்தியில விதைச்சு தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயம், இப்படிப்பட்ட கலவரம் இன்னைக்கு வரைக்கும் வந்து அங்க வந்து நடந்துட்டு இருக்கிறது நமக்கு தெரியும். அது மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்லணும்னா, சமீபத்தில் ஜூலை மாதம் சத்தீஸ்கர்ல வந்து சமீபத்தில் ஜூலை மாசத்துல சத்தீஸ்கர் மாநிலத்தில் வந்து ஒரு ரயில் நிலையம், அந்த ரயில் நிலையத்தில் இரண்டு கன்னியாஸ்திரிகள் கேரளாவை சார்ந்தவங்க, அவங்க கூட மூணு இளம் பெண்கள் வந்து இருக்கிறாங்க. டிக்கெட் பரிசோதகர் வந்து வாராரு, வந்து இவங்களை விசாரிச்சுட்டு அவர்களை வந்து போக விடாம தடுத்து நிறுத்துறாரு. தடுத்து நிறுத்தி அவர் ஃபோன் பண்றாரு. யாருக்கு ஃபோன் பண்றாருன்னு சொன்னா பஜ்ரங் தள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சார்ந்த நபர்களுக்கு வந்து ஃபோன் பண்றாரு. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கும்பலாக வாராங்க. கும்பலாக வந்து இவர்கள் மீது தேவையில்லாத வகையில வந்து மிகப்பெரிய பிரச்சனையை பண்றாங்க. பிரச்சனையை பண்ணி அப்புறமாக வந்து நீ நீங்க வந்து மதமாற்றம் பண்றீங்க, இந்த மூன்று பெண்களையும் கடத்திட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி அவங்கள காவல் நிலையத்துல வந்து ஒப்படைக்கிறாங்க. இது நாடு முழுவதும் மிக பிரச்சனையாச்சு. பாராளுமன்றத்திலே இதற்கு எதிராக வந்து எதிர்க்கட்சிகள் வந்து பேசினாங்க. அப்போ இப்படித்தான் இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சனை. ஏற்கனவே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் வந்து இந்த மதமாற்றம், அது மாதிரி லவ் ஜிகாத் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து எழுப்பிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் மிக தீவிரமான பிரச்சனைகளை வந்து முன்னெடுத்து தாக்குதல்கள் நடத்துறது, தேவாலயங்களை வந்து உடைக்கிறது, பிரார்த்தனை கூடங்களை உடைக்கிறது, அத்துமீறி நுழைந்து அவர்களை வந்து அச்சுறுத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப நான் சொன்ன கணக்கு வழக்குகள் எல்லாமே கேஸ் பதிவான இது மட்டும்தான். கேஸில் பதிவாகாத பிரச்சனைகள் விஷயங்கள் எல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நாடு முழுவதும் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஐக்கிய கிறிஸ்தவ மன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய யூசிஎஃப்னுடைய கணக்குப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் இரண்டு நபர்களுக்கு மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் வந்து தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கிற கணக்கை வந்து அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டாய ம மதமாற்றம், பிரார்த்தனை பண்ணாங்க, அது மாதிரி வந்து அவர்களுடைய ஒலிபெருக்கிகள் வந்து சத்தமாக இருக்கு. இதே பாணியை வந்து இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசல்களில் அவங்க தொழுகைக்கு ஓதும்போது கூட இதே விஷயத்தை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். இதுக்கு எதிராக இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பல மாநிலங்கள்லையும் கட்டாய மதமாற்ற சட்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இது எதற்காக பயன்படுத்தப்படுதுன்னு சொன்னால் இப்படிப்பட்ட பிற மதத்தினரை வந்து அச்சுறுத்துறதுக்காகவும் இப்படிப்பட்ட கேஸுகளை போடுறதுக்காகவும் தான் இந்த சட்டம் உண்மையிலே வந்து பயன்படுத்தப்படுது. பல மாநிலங்கள் குஜராத், உத்தரகாண்ட், சத்தீஸ்கர், ஆந்திரா, ஜார்க்கண்டு, இமாச்சல் பிரதேஷ், உத்தரப்பிரதேசம் இப்படி பல மாநிலங்கள்லையும் வந்து இந்த சட்டம் வந்து போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய கொடைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு மதத்தை பின்பற்றுறீங்கன்னு சொன்னால் அந்த மதத்தை பற்றி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உரிமை உண்டு. ஒருத்தரை பிரச்சாரம் பண்ணி அவர் மதம் மாறுறதுக்கும் உரிமை உண்டு. ஆனால் அந்த அடிப்படை உரிமைகளை எல்லாம் தகர்க்கிற மாதிரி இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கட்டாய மத மாற்றத்தை இங்கே யாருமே ஆதரிக்கல. கிறிஸ்தவ அமைப்புகளுடைய நோக்கம் வந்து அது கிடையாது. இங்க வந்து கல்வியை வழங்குறதும் இங்க இங்க கல்வியை போதிக்கிறதும் மனிதாபிமான வேலைகளை உதவிகளை வந்து இங்க செய்யறதும் தான் கிறிஸ்தவ அமைப்புகளுடைய மிகப்பெரிய பணியாக வந்து இருக்கு. வரலாற்றுக்கு முந்தைய காலம், பிரிட்டிஷாருடைய காலத்துல வந்து இங்க பல விஷயங்கள் வந்து நடந்தது. அந்த விஷயத்துக்குள்ளால நம்ம வந்து போகலை. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அமைப்பை உடைக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இன்ன பிற மதத்தினருக்கு எதிராகவும் இந்துக்களை திரட்டக்கூடிய வேலையை தான் வந்து இங்க இருக்கக்கூடிய பாஜகவும் RSS வந்து பண்ணிட்டு இருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்ப்போம். அருந்ததி ராய் அவர்கள் சொன்னது பார்த்தீங்கன்னு சொன்னா, கிறிஸ்தவ சங்கிகள் வந்து இங்க உருவாயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து அவங்க வைக்கிறாங்க. இந்தியாவில் கிறிஸ்தவத்தில் வந்து பல பிரிவுகள் இருக்கு, பல அமைப்புகள் இருக்கு. அதில் ஒரு அமைப்பு தான் இந்த சிரியன் கத்தோலிக்கர்கள் அப்படிங்கிற அந்த பிரிவினர். அவங்க வந்து கேரளத்தில் இருக்கக்கூடியவங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துனுடைய நேரடி சீடராக இருந்த தோமையார் தோமையார் இந்தியாவுக்கு வந்து எங்களைத்தான் முதன் முதலாக மதம் மாற்றினார் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் எங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கிரெடிட்டை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நாங்கள் வந்து பிராமணர்கள் உண்மையிலே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த உயர்ந்தவங்க பிராமணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவினர்கள் மத்தியிலேயே மற்ற சாதாரண கிறிஸ்தவர்களை வந்து மதிக்காத நிலை எல்லாமே இருக்குது. அவர்களுடைய சர்ச்சுகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து தனி கல்லறையும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தனி கல்லறையும் இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் பிளவுகள் எல்லாமே அந்த சிரியன் கத்தோலிக்கர் இதில் வந்து இருக்குது, இன்றைக்குமே வந்து இருந்துகிட்ருக்கு. அது மாதிரி வந்து அரச காலத்தில் அடிமை முறை இருந்த காலத்தில் வந்து நாயர்கள் மத்தியிலையும் நம்பூதிர்கள் கூடையும் வந்து இவங்க இணக்கமாக இருந்து தங்களுடைய மேன்மை, நாங்கள் முக்கியமான ஆட்கள், உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சிட்டு இருந்த ஆட்கள் தான் இவங்க தான் இப்போ வந்து இந்த பாஜகவுக்கும் RSSக்கும் ஆதரவு தெரிவித்து தங்களுடைய நிலைப்பாடை வந்து வெளிப்படுத்திட்டே இருக்கிறாங்க. முக்கியமாக பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் யாராவது இங்கே வந்தாங்கன்னு சொன்னால் இந்த சிரியன் கத்தோலிக்கர்களுடைய பிஷப்பை சந்திக்கிறத சமீப நாட்களாக ஒரு வழக்கமாக வந்து வச்சிருக்கிறாங்க.
கேரளத்தில் இஸ்லாமியர்களுக்கும் இந்த சிரியன் கத்தோலிக்கர்களுக்கும் இல்லைன்னு சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு சமீப நாட்களாக காலங்களாக ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்குது. அவர்களுடைய அமைப்பு சார்ந்து சரி, இவங்களுடைய கல்வி நிறுவனங்கள் மாறி மாறி இவர்களுக்கு இடையிலான போட்டிகள், அரசியல் முக்கியத்துவம் சார்ந்த பிரச்சனைகள், இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து இவர்களுக்கு மத்தியில் வந்து ஓடிட்டுருக்கு. இந்த நிலையில தான் இந்த சிரியன் கிறிஸ்தவர்கள் வந்து பாஜகவினுடைய ஆதரவு நிலை அப்படிங்கிற ஆயுதத்தை வந்து தங்களுடைய கையில வந்து எடுத்திருக்காங்க. கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் கழிந்த வருடம் வந்து வெளியாச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். இதற்கு எதிராக மக்கள் வந்து கிளர்ந்தெழுந்தாங்க. நாடு முழுவதும் இஸ்லாமியர்கள் அல்லாத மற்ற மக்களும் இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த படத்தை இடுக்கி மறைமாவட்டம், கேரளத்தில் இருக்கக்கூடிய அந்த மறைமாவட்டம் சார்ந்த ஒரு பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்கள், அது மாதிரி பெரியவர்களுக்கு இந்த படத்தை வந்து திரையிட்டு அவங்க வந்து காட்டினாங்க. அப்போ எந்த அளவுக்கு வன்மமாக இவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நினைச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த வக்ஃப் சட்டம் வந்து கொண்டு வந்த போது இதற்கு ஆதரவான நிலைப்பாடை வந்து சிரியன் கிறிஸ்தவர்கள் வந்து எடுத்தாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய சிரியன் கிறிஸ்தவர்கள் எந்த மாதிரியான நிலைப்பாட்டுக்கு வந்து போறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கு. இதைத்தான் அருந்ததி ராய் அவர்கள் வந்து சொல்றாங்க. கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் மிகப்பெரிய தாக்குதல்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சங்கிகள் வந்து இதை உணர்ந்து கொள்ளணும், இதை உணர்ந்து பாடம் கற்று இதுல இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் அருந்ததி ராய் அவர்கள் தன்னுடைய பேச்சில் வந்து தீர்க்கமாக சொல்லக்கூடியதாகவும் எச்சரிக்கை உணர்வோட சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து ஆதரவு தாங்க, உங்களுடைய ஆதரவு மிக மிக முக்கியம். உங்களோட கமெண்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.